பாங்கான பூங்காவில் பற்பனைகளில் ஓட்டி, பாங்கான பூங்காவில் பற்பனைகளில் ஓட்டி மாங்குயில் இசை பாட,
மாங்குயிசை பாட
கோயில சிவனை பார்த்து படிக்கிறது பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேக்கு மாமா.
மயங்கிடலாமா?
உங்க குரல்ல இருந்துதான் அந்த சத்தம் கேட்க. ஏ மாமா மயங்கிடலாமா? ஒவ்வொரு கோயில சிவனை பார்த்து படிக்கிறது பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேக்கு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா
மயங்கிடலாமா?
ஏ மனசு ஒரு ராகத்தில என பாடி பாடி மேல பறக்குது. ஊர் உறங்கும் நடுசாமத்தில உன்னை தேடி தேடி தானே கிறங்குது. அச்ச வெள்ளம் பேச்சில அச்ச வெள்ளம் கிட்ட வரும் நேரத்தில் அச்ச வரும். நீ ஆடாத நீர் நாளோல பாடும் அது மாமா.
மயங்கிடலாமா? ஏ மாமா
கோயில செவல பார்த்து படிக்கிறத பார்த்து நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? நீ அருகே வரும் நேரத்தில மண் மேல காலு கோலம் போடுது. ஊர் உறங்கும் நடுசாமத்தில கண் மூடி மூடி பணம் ஓடுது. முத்தாகம்மா அசனரி முத்தாகம்மா
குத்தாலமா நீ
நீ ஆடாத நாத்து நாளோல பாடும் காத்து மாமா.
மயங்கிடலாமா?
ஏ மாமா மயங்கிடலாமா?
நீ ஒவ்வொரு கோயில சேவலை பார்த்து படிக்கிறத பார்த்து
நீயும் பாதி சொல்ல கேட்டு
மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா? விருப்பம் இருந்தால், ஆனா என்னதான் விருப்பம் இருந்து கற்றுக்கொண்டாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இசை என்று சொல்லக்கூடியதை கத்துக்கிற முடியும். ஆக அப்பேற்பட்ட முறையில் இங்கு வீற்றிருக்கக்கூடிய இசை சக்கரவர்த்திகளுக்கு மனமார்ந்த நன்றி, நிகழ்ந்த வணக்கம். நான்கு பேருமே நான் சொல்லிக் கொடுத்த மாதிரியே வச்சிட்டீங்க. வர வர சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல. ஒருவேளை இதுக்கு பேர் தான் காதல் அப்படிம்பாங்களோ. இந்த காதல் வந்துட்டாலே அப்படித்தான், நிறைய பொய் சொல்லணும்னு தோணும், நிறைய அழுகணும்னு தோணும், சில சமயம் நிறைய அடி வாங்கணும் கூட தோணும். அடிச்சாலும் வலிக்காது. நமக்கு எப்பயுமே கொடுத்து தானே பழக்கம், உங்களுக்கு தெரியாததா? அதனால அப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல். மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி தெய்வீகமானது. அந்த தெய்வத்தை யாரை காதலிக்கிறேன்?
யாரு?
முருகன் என்ற சொல்லுக்கு அழகு என்றுதான் பொருள். அழகன் என்றாலே அவர் ஒருத்தரை தான் குறிக்கும். என்னவோ தெரியல, என்ன மாயமோ புரியல, என் கண்ணுக்கு அவரை தவிர அவர் யாருமே அழகா தெரிய மாட்டாங்க.
ஓஹோ,
அப்பேற்பட்ட அழகனை, சண்முகனை, சரவணனை, கார்த்திகேயனை, பாலனை, குகனை அனுதினம் நினைச்சிட்டு இருக்கிறேன். ராஜா முருகன். ஆமா, ரொம்ப சின்ன முருகன் வருவார் காலையில. சின்ன பையன் தான், நம்ம பார்த்து வளர்ந்த பையன் தானே.
யாரு?
அதனால அவரை பத்தி நினைக்கும் பொழுது எத்தனை ஆசைகள் எனக்குள்ள இருந்தாலும் கூட்டம் கடல் மாதிரி உட்கார்ந்துருக்கு. இந்த கூட்டத்துல என்னுடைய முருகப்பெருமான் எங்க இருக்கிறாரு அப்படின்னு நானும் தேடிக்கிட்டே தான் இருக்கிறேன். கிடைச்ச பாடல அழகாக தாய்மார்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா சில ஊர்கள்ல தாய்மார்கள்லாம் வந்து உட்கார்ந்து நாடகம் பார்க்கறது கிடையாது. ஆனா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அதிகமான தாய்மார்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் மனமார்ந்த நன்றி. ஆனா நான் உங்களையெல்லாம் நம்ப மாட்டேன். ஒருத்தர் எழுந்திருச்சா போதும், சுத்தி இருக்கிற ஐம்பது பேர் எழுந்திரிச்சு போயிடுறது. விடியும் வரை இருந்து நாடகத்தை பார்த்துட்டு போய் போய் தூங்குனீங்க அப்படின்னா முருகப்பெருமான் கனவுல வருவார். இடையிலேயே யாராவது எழுந்திரிச்சு போய் தூங்குனீங்கன்னா சூரபதுமன் தான் கனவுல வருவார். அதனால அதனால அவரை பத்தி நினைக்கும் பொழுது பெருமானிடம் வேண்டிக்கிட்டார். அழகான குழந்தையாக, அறிவான குழந்தையாக, அடக்க ஒடுக்கமான குழந்தையாக, அதிகம் வாய் பேச தெரியாத குழந்தையாக வேணும்னு வேண்டிக்கிட்டார். அவர் எப்படி வேண்டாரோ அப்படியே நான் அவருக்கு கிடைச்சேன். வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பகுதியில் கிடைத்த காரணத்தினால் வள்ளி என பெயரிட்டு தக்க பருவம் வந்தவுடனே திணைக்கு காவலுக்கு அனுப்பதாக வேண்டுதல். அப்பாவுடைய சொல்ல கேட்டு இன்னைக்கு காவலுக்கு போகணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, தாயிர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு இருக்கிறாங்க. தந்தை சொல்ல கேட்டு பெருமை அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வரிசையில நானும் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஆனா நான் மட்டும் தனியா காவலுக்கு போக முடியுமா? நான் எங்க போனாலும் உங்க நாலு பேரையும் கூட்டிட்டு போயிருவேன்.
அங்கேயும் போய் நாடகம் போடணுமா?
நீங்க இல்லாம நான் கிடையாது, நான் இல்லாம நீங்க கிடையாது.
ஆமா.
அதனால எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும்.
ம்.
காவலுக்கு போறோம், காவல்ல கண்ணும் கருத்துமாக இருக்கணும்.
அம்மா
நம்ம மட்டும்தான் காவலுக்கு போறோமான்னு பார்த்தா கிடையாது. உட்கார்ந்து இருக்கிற எல்லாரையுமே இன்னைக்கு காவலுக்கு கூட்டிட்டு போக போறோம். யார் யாரெல்லாம் வர்றீங்க அப்படின்றத நேரடியாக இங்க வந்து பாலச்சந்திரன் அப்பாட்ட அடையாள அட்டை பதிவு பண்ணிக்கோங்க.
வாங்க.
அடையாள அட்டை இல்லைன்னா உள்ள விட மாட்டோம். ஆமா, அப்பேற்பட்ட காதல் யார் மீது அப்படின்னா முருகன் மீதுன்னு சொன்னேன். இங்க நிறைய தாய்மார்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க.
ஆமா.
அதனால எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
என்ன?
எங்கிருந்தோ வந்தனா இந்த மேடையில, நம்ம ஊர் மேடையில ஒரு சவால் விடுறேன்.
ம். ம்.
இந்த சவாலை எதிர்கொள்றதுக்கு எந்த பெண் தைரியமான பெண்ணாக இருக்கிறாங்க இந்த ஊர்லன்னு நான் பார்க்கணும்.
எங்க பாப்பா?
இந்த சவால்ல மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன், எங்க வீட்டுக்கு இருக்கக்கூடிய தெய்வத்தின் மீது ஆணையாக இந்த சவால்ல வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா எங்க இசைக்கலைஞருடைய சம்பளத்தை அப்படியே வாங்கி கொடுத்துறேன்.
ஆ. ஏன் உங்க சம்பளத்தை கொடுத்தா
அது கொடுக்க மாட்டேன். இந்த சவால் யாருக்கு அப்படின்னா இங்கு இருக்கக்கூடிய திருமணம் ஆகாத பெண்களுக்கு இந்த சவால். என்ன சவால் தெரியுமா?
என்ன?
இங்கு இருக்கக்கூடிய திருமணம் ஆகாத பெண்கள்ல யாராவது ஒரு பெண் எழுந்திருச்சு இந்த மேடைக்கு வந்து அருமையான இந்த ஒளிபெருக்கில நான் இன்னாரத்தான் காதலிக்கிறேன் அப்படின்னு காதலிக்கிறவருடைய பெயரை சொல்லி சொல்ல முடியுமா?
திருமணம் ஆகா
சொல்லக்கூடிய தைரியம் எந்த பெண்ணுக்காவது இருக்கா? திருமணம் ஆகாத பெண்கள் வாங்க, சும்மா இல்லை, நாலு பேரோட சம்பளம் பத்து பதினஞ்சாயிரம் வரும்.
வாங்க பாப்பா.
வாங்க, சும்மா வாங்க. வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா?
அதோட அதோட ஊர்ல ஏறு கட்டி இருபத்தி
சுத்தி சொந்த பந்தமா உட்காந்துருக்கு, அடி பிரிச்சு போடுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன், ஏ எனக்கு என்ன அவ்வளவு திமிரா, இல்ல என் சொந்தக்காரவங்க இல்லைங்கிற தைரியமா? அதெல்லாம் கிடையாது. உட்கார்ந்துருக்கிற எல்லாருமே எனக்கும் சொந்தக்காரவங்க தான். ஆனா நான் ஏன் சொல்றேன், நான் காதலிக்கிறது சாதாரணமா இல்லையா, தெய்வத்தையே காதலிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்ப இதுல ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? இந்த சவாலை நான் திருமணமாகாத பெண்களுக்கு தான் சொன்னேன். இதே திருமணமாகாத ஆண்களுக்கு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமா மேடைக்கு வந்திருக்குங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேன். அதனால அந்த பக்கிகள்கிட்ட நான் வச்சுக்கிறதே கிடையாது. காலதாமதம் காரியக்கேடாக ஆயிடக்கூடாது. அவரை பத்தி நினைக்கும் பொழுது எத்தனை ஆசைகள் எனக்குள்ள இருந்தாலும்
சொல்லுங்க. அருகில் தானடி தில்லையிலே
பாட வந்தேன் அவன் திட்டையிலே திங்களுமாடும் சூலமும் நான் தட திரிசடை மீதொரு தங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
அது உயிர்களை எல்லாம் ஆட வைத்தார்.
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலம் தரசன் ஆடுகின்றான், தரசன் ஆடுகின்றான், ஆடுகின்றான்.
ஆடுகிற ஆடுகின்றான்
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவனுக்கு ஓர் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அண்ணா தொடங்கி நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
ஆடிய ஆட்டம் முடியவில்லை, இன்னும் ஆடிய ஆட்டம் முடியவில்லை. ஆடுகின்றானடி தில்லையிலே. விட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், பிரம்படி தலையில் தங்கிக் கொண்டான்.
பெரும்பாடி தலையில் தாங்கிக் கொண்டார்.
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், மண்ணை படைத்தவன் மண் சுமந்தானது மதுரையின் நாடிய ஆட்டமன்றோ, மதுரையின் நாடிய ஆட்டமன்றோ.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே.
திங்களும் சூட
சூரமும் திரிசனை நீரொரு தங்கையுமான் ஆடுகின்றானடி தில்லையிலே. உன்னை நினைச்சேன் தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு,
செவ்வரளி தோட்டத்தில சின்ன மனசு,
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுக்கு அளவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போம் கடங்குதில்லை.
செவ்வரளி தோட்டத்தில சின்ன மனசு,
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே அசைக்குது மனசினிலே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
பட்டுடம்பு நனையிலே இது மனசினிலே உன்னுடம்ப பார்க்கையிலே மூளையும் ஏறலையே. என்ன
என்னையா
என்னமோ சொல்ல நினைச்சேன், உன்னை தொட்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருக்குதோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா உள்ளத்துல சுகம் இருக்கும், சொந்தத்தில சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
கொண்டு உறவிருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும்.
சொந்தத்தில சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, ஒத்துழவு தேவை இல்லை.
என்னையா
வெக்கமும் உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையத்தான் சொல்ல நினைச்சேன்.
சொல்ல வேண்டியானே, ஏன் மறைக்கணும்?
நாடகத்துக்கு வந்துட்டா வேற வீடு போய் சொல்றது. ஆசையத்தான் சொல்ல நினைச்சேன், சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல,
ஆளுங்க அளவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்க இல்லை, துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில என்ன நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடுதம்மா.